தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதிதாக திறக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கத்திலிருந்தே அனைத்து ஆம்னி பேருந்துகளும் புறப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆம்னி பேருந்துகள் சென்னைக்குள் பயணிகளை ஏற்றுவதோ இறக்குவதோ அனுமதிக்கப்படக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்துகள் சென்னைக்குள் பயணிகளை ஏற்றுவதோ இறக்குவதோ அனுமதிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ரெட் பஸ், அபிபஸ் போன்றவை பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் செயலிகளில் தேவையான மாற்றங்களை செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கத்திலிருந்தே அனைத்து ஆம்னி பேருந்துகளும் புறப்பட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. புதிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நூறு பேருந்துகளை நிறுத்த மட்டுமே இடமிருப்பதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்தனர். ஆனால் ஒரு நாளைக்கு ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் பேருந்துகள் வரை வந்து செல்லும் என்றும் நிறுத்துவதற்கே ஆயிரம் பேருந்துகள் நிற்பதற்கான அந்த இடவசதி தேவை என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தேவையான இடவசதி செய்து தரப்படும் என்றும் படிப்படியாக இடவசதி செய்து தரப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இன்று முதல் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி பேருந்துகள் புறப்பட தடை விதிக்கப்படுவதாகவும் கிளாம்பாக்கத்திலிருந்தே புறப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசு ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது புதிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்தே ஆம்னி பேருந்துகள் புறப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்து சங்க தலைவர் அன்பழகன் இணைப்பில் காத்திருக்கிறார். தற்போது இணைப்பில் ஆம்னி பேருந்து சங்க தலைவர் அன்பழகன் இருக்கிறார். சார், தற்போது தமிழக அரசு ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்தே புறப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தங்களது தரப்பிலிருந்து இடவசதி செய்து தர வேண்டும் என்று தெரிவித்திருந்தீர்கள். இன்று அமைச்சர் சேகர்பாபு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி பேருந்துகள் இன்று முதல் புறப்பட தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். தற்போது தமிழக அரசின் அறிவிப்பை, அதாவது இது ஒரு எச்சரிக்கையாக பார்க்கிறீர்களா? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அறிவிப்பை தொடர்ந்து இந்த உத்தரவை ஏற்று கிளாம்பாக்கத்திலிருந்து இனி ஆம்னி பேருந்துகள் புறப்படும் என்று எதிர்பார்க்கலாமா?
இந்த ஆம்னி பேருந்து பொறுத்தவரை அட்வான்ஸ் புக்கிங் வந்து தொண்ணூறு நாட்கள்ல இருந்து முப்பது நாட்கள்ல வந்து டிராவல்ஸ் நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் புக்கிங் அட்வான்ஸ் புக்கிங் பண்றது. இன்னைக்கு வந்து விழா காலங்கள்னால இப்போ நாலு நாள் தொடர் விடுமுறைனால கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பயணிகள் முன்பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இந்த விதமான சூழ்நிலையில இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ஆர்டர் போட்டு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்துல இயக்குறங்கிற என்ன இஷ்யூன்னு தெரியல. ரெண்டு நாள்ல உடனே எப்படி ஆம்னி பேருந்துகளை மொத்தமா மாற்ற முடியும்? அறுபதாயிரம் பயணிகள் இருக்காங்க. அங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல நூத்தி நாற்பத்தி நாலு பேருந்து நிறுத்தங்கள் மட்டும்தான் இருக்கு. எங்கள்கிட்ட சாதாரணமா சாதாரண நாட்கள் எண்ணூத்தி ஐம்பது பேருந்துகளும், வார இறுதி நாட்கள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேருந்துகளும், விழா காலங்கள் ஆயிரத்தி இரநூறு பேருந்துகளும் இயக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திடீர்னு போயிட்டு நீங்க இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் இருக்கு. அங்க நிறுத்துவதற்கு போதுமான வசதியே கிடையாது. பேர் ஃபர்ஸ்ட் வந்து வேற எந்த வசதியும் வேண்டாம் சார், பேருந்துகள் நிறுத்தினா தானே ஏற்ற முடியும். இப்ப இரவுல இருந்து காலைல வந்து எல்லா பேருந்துகளும் நிறுத்தணும். நாங்க சாதாரண ஆயிரம் பேருந்துகள் உள்ள நிறுத்தணும். நிறுத்துவதற்கான வசதி இல்லை. நூத்தி நாற்பத்தி நாலு பேருந்துகள் மட்டும்தான் அங்க நிறுத்த முடியும். இந்த சூழ்நிலையில ரெண்டு நாட்கள் முன்னாடி போட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ஆர்டரை போட்டு இருபத்தி நாலாம் தேதியை மாத்தணும்னு போடுறாங்க. நாங்க இது சம்பந்தமா வந்து எங்கள்கிட்ட எந்த கலந்தாலோசனை எந்த கூட்டமும் நடை நடைபெறவே இல்லை. ஆனா வந்து இப்ப அரசு சார்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கலந்தாலோசனை பண்ணி ஆம்னி பேருந்து ஒத்துக்கலாம்னு சொல்றாங்க. இது மாதிரி எந்த கூட்டமும் நடத்தல. எங்களுக்கு சாதாரணமா இனாகிரேஷன் கூப்பிட்டாங்க, சரி ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க ஒழிச்சு வேற எதுக்கும் எங்களை கலந்தாலோசனை எதுவுமே பண்ணல. நாங்க கேட்கறது ஒண்ணுமே கிடையாது. ஆம்னி பேருந்து நிறுத்துவதற்கான வசதியை கொடுங்க. பேருந்து நிறுத்தினா தானே ஏற்ற முடியும். அதுவே இல்லாம எப்படி பண்ண முடியும்னு தான் கேட்கிறான். இப்ப திடீர்னு வந்து இன்னைக்கு உத்தரவு போட்டுட்டு இப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுபத்தஞ்சாயிரம் பயணிகளை கோயம்பேடுல முப்பத்தஞ்சாயிரம் பயணிகள் ஏறுறாங்க. வழி நடுக்கல மீதி பயணிகள்லாம் ஏறுறாங்க. இப்ப திடீர்னு வந்து கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்துல வந்து காவல்துறை சிஎம்டி அதிகாரி போட்டு பயணிகளை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதனால வந்து பாதிக்கப்படுற போது பயணிகள் தான். எங்களை இது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட அரசு கூட்டு பேசல. அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. ஆம்னி பேருந்து சார்பா ஒரு கமிட்டியில ஒரு ஆளு கூட போடல. இப்ப எப்படி ஆம்னி பேருந்துக்கு போதுமான வசதி பண்ணுவாங்க, பயணிகளுக்கு போக முடியாது? அரசு ஏன் ஆம்னி பேருந்து உரிமையாளர் மேல இவ்வளவு கோபமா இருக்குன்னு தெரியல. நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கும் கிட்டத்தட்ட அரசு பேருந்துகளுக்கு அரசு பேருந்துகளோட கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது மடங்கு அதிகமாக பயணிகளை வந்து நாங்க ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நகரத்துல இருந்து இன்னொரு நகரத்துக்கு கொண்டு போறதுக்கு அரசுக்கு நிறைய துணை புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இது வந்து அரசு இது மாதிரி திடீர் நடவடிக்கைனால நிறைய பாதிக்கப்படுறது வந்து பயணிகள் தான்.
திரு அன்பழகன், நீங்க சொல்றது போல பாதிக்கப்படுவது பயணிகள், அதே நேரத்தில் பேருந்து நிறுத்துவதற்கு இடமில்லை, இதனால் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். நூற்று நாற்பத்தி நான்கு பேருந்துகள் நிறுத்துவதற்கு மட்டுமே இடம் இருப்பதாகவும், இன்னும் பேருந்துகள் நிறுத்துவதற்கு, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் பேருந்துகள் மேல் நிறுத்துவதற்கு இடவசதி தேவை என்று தங்களது தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்படுகிறது. இருந்தாலும் இன்று தமிழக அரசானது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது இல்லையா? இதனை அடுத்து தங்களது தரப்பிலிருந்து என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள்? ஏனென்றால் அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது, நாளை முதல் கிளாம்பாக்கத்திலிருந்து பேருந்துகள் புறப்படும் என்று எதிர்பார்க்கலாமா? அதே நேரத்தில் உங்கள் தரப்பிலிருந்து என்ன முடிவெடுக்கப்பட இருக்கிறது?
இந்த அரசு வந்து எங்களோட வந்து சுமூகமான முறையில பேசி எங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காட்டணும். இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுல வந்து பாதிக்கப்படுறது பயணிகள். பயணிகள் பாதிக்காதவனா அரசு உடனடியாக எங்களுக்கு நாங்கள் பேச தயாரா இருக்கோம். பேசி எங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்து நாங்கள் போக கிளாம்பாக்கம் போக மாட்டோம்னு சொல்லலை. நாங்கள் எங்களுக்கு பஸ் நிறுத்த வசதியே இல்லாம திடீர்னு நீங்க ஒரு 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 வீடு காலி பண்றதுனால ஒரு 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 வார காலம் ஆச்சு அவகாசம் வேணும். இவ்வளவு பெரிய பேருந்து நிலையம், இவ்வளவு பணியாளர் உடனே திடீர்னு ரெண்டு நாளா மாற்ற முடியும்னு எதிர்பார்க்கறது மாற்றவே முடியாது. ஏன் அரசு இவ்வளவு திடீர்னு கடுபிடி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. இந்த அரசு வந்து கவனத்தில் கொண்டு பயணிகளை பாதிக்காதவனா நடவடிக்கை எடுக்கணும்.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி திரு அன்பழகன். தற்போது நம்முடன் ஆம்னி பேருந்து சங்க செயலாளர் திருஞானம் இணைப்பில் இருக்கிறார். திரு திருஞானம், அரசின் இந்த உத்தரவை எப்படி பார்க்கிறீர்கள்? தங்களுக்கு கால அவகாசம் வேண்டுமா? சொல்லுங்க.
ஐயா, இந்த இந்த உத்தரவை பொறுத்தவரையில என்னன்னா, இந்த ஆம்னி பேருந்து நிலையத்துல அங்க ஒரு எண்பது வண்டி தாங்க நிறுத்தி ஏத்துற அளவுக்கு இடம் இருக்கு. அந்த எண்பது வண்டிகளை வந்து நாங்க
இணைப்பு துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. கிளாம்பாக்கத்திலிருந்தே அனைத்து ஆம்னி பேருந்துகளும் புறப்பட வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆம்னி பேருந்துகள் சென்னைக்குள் பயணிகளை ஏற்றுவதோ இறக்குவதோ அனுமதிக்கப்படாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ரெட் பஸ், அபிபஸ் போன்ற பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் செயலிகளில் தேவையான மாற்றங்களை செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு உரிய தகவல் வழங்காமல் சிரமத்திற்கு உள்ளாக்கும் ஆம்னி பேருந்துகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதிய பேருந்து நிலையமான கிளாம்பாக்கத்திலிருந்தே அனைத்து ஆம்னி பேருந்துகளும் புறப்பட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மீண்டும் தற்போது நம்முடைய இணைப்பில் ஆம்னி பேருந்து சங்க செயலாளர் திருஞானம் இணைப்பில் இருக்கிறார். சார் சொல்லுங்க சார், நீங்க தொடர்ந்து பேசலாம். இணைப்பு துண்டிக்கப்பட்டுருச்சு. அரசின் இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க? தங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படுதா? அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் தங்கள் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு செல்ல தயாராக இருக்கிறீர்களா?
பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் எப்பொழுதுமே தயாராக தான் இருக்கோம். அரசுக்கு ஒத்துழைக்க தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் என்னன்னா, அங்க பேருந்து நிலையத்தில் போதிய வசதிகளும் இல்லை. ஏன்னா எண்பது பேருந்து நிறுத்தி ஏத்துறதுக்கு தாங்க அங்க இடம் இருக்கு. எண்பது பேருந்துனா மீதி பேருந்துலாம் எங்க இருக்கும்? ஒண்ணு. ரெண்டாவது, வந்து இந்த நேரத்துல பயணிகளை திடீர்னு மாத்தணும்னா எங்களால மாத்த முடியாது. தொடர்ந்து நாங்க அங்க போறதுக்கு என்னன்னா, எங்களுக்கான அலுவலகங்கள் இல்ல, பணிமனைகள் இல்ல, டிரைவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் இல்ல, இது எதுவுமே அங்க வசதி இல்லை. பக்கத்துல டீசல் அடிக்கிறதுக்கு ஒரு பங்கு கிடையாது. எங்களோட வண்டியெல்லாம் வந்து டயர்லாம் மாத்தி போடணும்னா அதுக்கான ஒரு இட வசதி இல்லை.
ஆயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை டயரை மாத்தி போடணும். அந்த மாதிரி எந்த ஒரு பணிமனை வசதிகளுமே அங்க கிடையாது. பக்கத்துல நாங்க எது இப்போதைக்கு கோயம்பேடுல நாங்க சொந்தமா எல்லாம் வச்சிருக்கோம். ஏற்கனவே இங்க எல்லா செட்டப்பும் இருக்கு. இது எல்லா செட்டப்பும் நாங்க பண்ணி கொடுக்கணும்னு பல முறை சிஎம்டிஎல நாங்க மனு கொடுத்துருக்கோம். அது எதையுமே பரிசீலனை பண்ணல. நீங்க வந்துருங்க பண்ணிக்கலாம், வந்துருங்க பண்ணிக்கலாங்கிறாங்க. நாங்களும் போறதுக்கு தயாரா தான் இருந்தோம். ஆனாலும் இன்னைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த இன்னைக்கு உடனே நாளைக்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு நாங்க வந்துடுறோம். ஆனா நாளைக்கு வந்தாங்க என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லை. அதனால அங்க போய் இப்ப நாங்க வந்து எங்க வண்டிகள்லாம் என்ன பண்ண முடியும், எங்க டிரைவர் நிக்க வைப்பீங்க வண்டிகளை? அதே மாதிரி ஐம்பது எண்பது பேருந்து நாங்க நிறுத்தி இறக்கலாம். இறக்கிட்டு ஏழுநூறு எட்நூறு பேருந்து ஒரு நாளைக்கு வரும். எட்நூறு பேருந்து அந்த நேரத்துக்குள்ளார எப்படி உள்ள வரும், எப்படி வெளி, இந்த எந்த ஒரு வழிகாட்டுதலுமே அங்க கிடையாதுங்க. அந்த வழிகாட்டுதலை சொன்னாதான் நாங்க அங்க போக முடியும். அதுதான் இப்ப அங்க அங்க இருக்க சூழல். இன்னைக்கு நாங்க வந்து எங்க பயணிகளை தவிக்க விட முடியாத ரோட்ல. அதுக்காக அரசு உடனடியாக அதை நடவடிக்கை எடுத்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு எங்களுக்கு போதிய வசதி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த பார்க்கிங் கூட அஞ்சு ஏக்கர்ல கொடுக்குறேங்கிறாங்க. அந்த இடத்துல இப்பதான் கட்டுமான பணியை தொடங்கியிருக்காங்க. இன்னும் ஆறுல இருந்து எட்டு மாதம் ஆகுன்னு சொல்றாங்க. எட்டு மாதம் கழிச்சுதான் நம்ம அங்க போக முடியும். எட்டு மாதத்துக்கு முன்னாடியே நீங்க போய் எங்கே நிறுத்திக்கோங்கன்னு சொன்னா எங்க நிறுத்துறது, பயணிகளை எங்க ஏத்துறது? அந்த அஞ்சு அந்த அஞ்சு ஏக்கர் கூட பத்தாதுங்க. அஞ்சு ஏக்கர்ல அவ்வளவு வண்டி நிறுத்த முடியாது. எங்களுக்கு வந்து ஒரு இருபது ஏக்கர் கொடுத்தாதான் எங்க ஆயிரம் வாகனங்கள் இன்னைக்கு வந்து தர முடியும். இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு அதை முற்போக்கா யோசிக்கணும்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாதான் அந்த ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் இருக்கணும். அல்லது இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இப்ப சொல்ற மாதிரி இருபது ஆண்டுகள்ல பஸ் ஸ்டாண்டை மாத்துற மாதிரி ஒரு சூழல் ஆயிடும். அதனால இப்ப அந்த இடத்த பெருசு பண்ணணும், வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த எல்லா பணிகளையும் இந்த அரசு செஞ்சு கொடுத்தாதாங்க போக முடியும். நீங்க திடீர்னு நாளை காலைல போயிடுன்னு சொன்னா வண்டி எங்க நிறுத்துறது, எங்க ஏத்துறது, அந்த ஒரு வழிகாட்டுறதே கிடையாதுங்க அங்க.
திரு திருஞானம், அதே நேரத்தில் இன்று காலை அமைச்சர் சேகர் பாபு செய்தியாளர்களை சந்தித்த போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாரு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய பேருந்து நிலையமான இந்த கிளாம்பாக்கத்தை திறப்பதற்கு ஆம்னி பேருந்து நிலைய அந்த சங்கத்தினர் வந்து அந்த இதுக்கு வந்து ஏற்பு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களோட அந்த ஒத்துழைப்போட தான் நாங்கள் திறந்தோம், அவங்க வந்து அனுமதி ஓகே அதை திறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா அமைச்சர் சேகர் பாபு.
அதாவது ஆம்னி பேருந்து இதுல வந்து நாங்க ஏற்கனவே சிஎம்டிஎல ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கடிதம் கொடுத்துருக்கீங்க. இந்த இந்த பேருந்து யாருக்காகன்னு கேட்கும் போது இதுல ஆம்னி பேருந்துக்கு நாங்க எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க. திடீர்னு ஒரு நாள் கூ கூட்டத்தை கூப்பிட்டாரு அமைச்சர் அவர்கள். கூப்பிட்டும் போது எங்களை ஆம்னி பேருந்து நிலையத்தை திறப்பதற்கு எங்களுக்கு ஒரு வந்து நீங்க ஒத்துழைங்கன்னு சொன்னாங்க. ஆனா பேருந்துல எல்லாம் போதிய வசதி பண்ண பின்னாடிதான் நீங்க உள்ள வர போறீங்கிற மாதிரி தான் அன்னைக்கு சொன்னாங்க. பட் ஒத்து அது ஆம்னி பேருந்து நிலையத்தை திறக்கிறதுக்கு நாங்க ஒத்துழைச்ச மொழிய நாங்க உள்ள வரதுக்கான போதிய வசதிகள் அவங்க பண்ணி கொடுக்கணும்னு சொன்ன ஒரு வசதி கூட இன்னும் பண்ணலைங்க.
அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வரணும், நீ கோயம்பேடுல இருந்து பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்களே இப்ப அங்க போறதுக்கு தயாரா இருக்கோம். அங்க போதிய வசதிகள் பண்ணி கொடுத்தா போறதுக்கு தயாரா இருக்கோம்.
ஆஹ் நீங்க வந்து போதிய வசதிகள் செஞ்சு கொடுத்தா போறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. அதே நேரத்துல இப்ப இருக்கக்கூடிய இடவசதி பத்தாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலுமே இப்ப தமிழக அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு இல்லையா? இந்த உத்தரவை எடுத்து உங்கள் தரப்புல இருந்து ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாகணும் இல்லையா? என்ன செய்ய போறீங்க? நாளைக்கு அங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுமா?
ஐயா, இயக்கப்படும். ஏன்னா நாங்க ஏற்கனவே எங்களுக்கு வந்து ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி பிரச்சனை ஒரு கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கோம். நாங்க வந்து எங்க உள்ள வந்து பார்க்கிங் பண்ணக்கூடாது ஒழிய எங்க வேணா நிறுத்தி ஏத்தலாங்கிற கோர்ட்டா கோர்ட்ல வந்து ஹைகோர்ட் ஆர்டர் எங்கிட்ட இருக்கு. இந்த ஹைகோர்ட் ஆர்டரை வச்சு நேற்று நாங்க வந்து அரசுக்கு வந்து முறையிட்டு இருக்கோம். அவங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களை உள்ளுக்குள்ளார ஏத்திக்கிறதுக்கு அந்த நிலையங்கள் ரெடியா வர வரல எங்களை விட்டு தான் ஆகணும். அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். ஏன்னா அல்லது பொதுமக்களுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்குங்க. பொதுமக்கள் எங்க போய் நிக்கிறது, எங்க ஏறுறது, எங்க இறங்குறது தெரியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்க கஷ்டப்படுறது இருந்து நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் வந்து ஏறுறதுங்கிறது எவ்வளவு பெரிய சாத்தியப்படும்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அரசு சொல்றதை நாங்க ஒத்துழைக்கிறோம். எங்களுக்கு போதிய வசதி செஞ்சு கொடுக்குற வரல எங்களை கோயம்பேடுல அலோவ் பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க வரமாட்டோம்னு சொல்லல, அரசுக்கு ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லல. அரசு எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் நாங்க கட்டுப்படுறோம். ஆனால் திடீர்னு இன்னைக்கு காலையில நாளை காலையில அங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பே தான் கொடுத்துருக்காங்க. அங்க பேல இருந்து அலுவலகம் வந்து எங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர்ல கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கொடுத்துருக்காங்க. எப்படி நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எங்க ஆபீஸை தேடிட்டு வந்து ஒருத்தர் டிக்கெட் வாங்கிட்டோ இல்ல ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோ வர முடியுமா? இங்க கீழே இருந்துச்சு. நான் வந்து டயர் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு ஒரு தடவை டயரை மாத்தி போடணும்னாங்க. அதுக்கான வசதி எல்லாம் இங்க வச்சிருக்கோம். அங்க உள்ள அது எதுக்குமே அலௌடு கிடையாது. அங்கிருந்து நாங்க எங்க எடுத்துட்டு போய் நாங்க வந்து டயரை மாத்துறது? இப்ப பத்தாயிரம் கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் பண்ணணும் வந்து அது ஆயில் சர்வீஸ் பண்றதுக்கான இடம் அங்க எங்க இருக்கு? இல்ல ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனைனா அதை பாக்குறதுக்கான இடம் எங்க இருக்கு? அங்க உள்ள வந்து நீங்க ஏத்திட்டு வெளியே போயிடணும்னு சொல்றாங்க. அதாவது இந்த ரயில்வே ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு இடத்துல நிறுத்தி படிமனை செய்யறதுக்கான பணிகளை கொடுத்தாதான் பண்ண முடியும். அது எந்த வசதிகளுமே அங்க என்ன இல்லைங்க. நீங்க யார் வேணா போய் பாருங்க, அரசு அதிகாரிகளை போய் பார்க்க சொல்லுங்க. அவங்க கிட்ட நாங்க பல முறை முறையிட்டுட்டோம். நீங்க போங்க பாத்துக்கலாம் போங்க பாத்துக்கலாம்னா அங்க போய் நேற்று வரல நாங்க தயாரா தான் இருக்கோம் போறதுக்கு. ஆனா அங்க வண்டி நிறுத்துறதுக்கே இடம் எவ்வளவு, எங்க நிறுத்தி ஏத்துறது, எதுவுமே ஒரு வழிகாட்டுதலே இல்லாம போங்க போங்கன்னா போய் காலையில வண்டி நிறுத்தி எங்க பேசஞ்சர் வந்து ஏறுவாங்க? நாளைக்கு திருப்பி வர டிரைவரை நாங்க எங்க நிறுத்துறது? பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் தூங்காம ஓட்டிட்டு வர டிரைவருங்களை கொண்டு வந்து நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு எங்க நிக்க முடியும்னு எங்களுக்கு தெரியலையே. ரொம்ப பெரிய கொடுமையான சூழலுக்கு இப்ப உருவாக்கிட்டாங்க அரசு. தயவு செஞ்சு அமைச்சர் அதுல தலையிட்டு எங்களை கூப்பிட்டு கேட்டு அவர் சரியான முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை காமிச்சாருன்னா நாங்க நூறு சதவீதம் ஒத்துழைக்க தயாரா இருக்குங்க.
அதே நேரத்தில் திரு திருஞானம், எக்மோர்ல இருந்து கோயம்பேடுக்கு பேருந்து நிலையம் இதற்கு முன்பு மாற்றப்படும் போது இதே மாதிரியான சிக்கல் இருந்துச்சு. அப்புறம் படிப்படியா அது சரி செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுது இல்லையா?
இல்லைங்க, எக்மோர்ல ரோட்ல நின்றுட்டு இருந்தவங்களுக்கு இங்க வந்து ஒரு அலுவலகம் கொடுத்தாங்க. ஐம்பது அலுவலகங்கள், தனி பார்க்கிங் ஃபெசிலிட்டி, ஒரு நான் இருநூத்தி ஐம்பது வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி, ஒரு வந்து நடைமுறையோட, அதை என்ன சொல்றது, பார்க்கிங் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆபீஸ் கொடுத்து அதுக்கு வெளியே ரெண்டு வண்டி நிறுத்திக்கிற மாதிரி பண்ணி, அன்னைக்கு இருந்த வாகனங்களுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐம்பது அலுவலகங்கள், அறுநூ ஐநூறு வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடம், இது எல்லாத்தையும் தனியா பேருந்து நிலையம் அமைச்சு போங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு நாங்க வந்துட்டோம். இன்னைக்கு வந்து என்னன்னா எண்பது வண்டி நிறுத்துறதுக்கான பார்க்கிங் வச்சுக்கிட்டு எங்களை அங்க போங்கிறாங்க. அலுவலகமா கிடையாது, அது முதல் மாடியில் இருக்குங்கிறாங்க. முதல் மாடி அலுவலகத்தை வச்சுக்கிட்டு நாம சொல்றோம், ஒரு டயரு, ஒரு அவசரத்துக்கு வேணா ஒரு பேட்டரி, இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான இடமே எங்களுக்கு இல்லை அங்க. அதே மாதிரி வண்டி கொண்டு வந்து இங்க வந்து நிறுத்தி, இந்த இரவு கொண்டு வந்து நிறுத்தினா, காலை கொண்டு வந்து நிறுத்தினா இரவு வண்டி எடுக்க முடியும். அங்க அப்படி கிடையாதுங்க. இப்ப இருக்க கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்துல அவங்க சொன்னது, காலையில வந்து பத்து நிமிஷம் உள்ள நிறுத்தி இறக்கி விட்டு வெளியே போயிடணும். வெளியே எங்க போறதுன்னு கேட்டா கோயம்பேடுல வந்து நிறுத்திக்கோங்கிறாங்க. பேசஞ்சரை இறக்கி விட்டுட்டு நாற்பது கிலோமீட்டர் வந்து வண்டியை நிறுத்திட்டு திருப்பி நாற்பது கிலோமீட்டர் எடுத்துட்டு போய் எதுக்காக பிக்கப் பண்ணோம்? அது எதுக்கு, என்ன என்ன நோக்கம்? அதுல நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து சிட்டிக்குள்ளார டிராபிக் ஆகுது அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணு தூக்கி அங்க போடுறாங்க. இப்போ வெறும் வண்டி டிராபிக் ஆகாதுங்களா? இது தெரியல. முதல் கட்டம். ரெண்டாவது பேசஞ்சர்ஸ் இன்னும் பழகணும், அங்க போய் பழகணும். அங்க வந்து எங்க நிற்பாங்க? வெளியில இருந்து உள்ள போறதுக்கோ வெளியே உள்ள இருந்து வரத்துக்கோ அது எஸ்சிடிசி ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது ரெடி பண்ணிட்டாங்களா இல்லைன்னு தெரியாது. ஆனா எங்க ஆம்னி பேருந்துகளுக்கான எந்த வசதி வாய்ப்புமே இன்னும் நாங்க தயார் பண்ணலீங்க. நாங்க எல்லாரும் முழு மனதா போறதுக்கு தயாரா இருக்கோம். அதை திரும்ப திரும்ப நான் அதே கருத்து தான் சொல்றேன். அரசு எந்த திட்டங்களை போட்டாலும் நாங்க ஒத்துழைக்கிறோம். நல்ல திட்டம், நல்ல பேருந்து நிலையம். ஆனால் அந்த பேருந்து நிலையத்தில் ஆம்னி பேருந்துக்கான எந்த வசதியுமே அங்க இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம்.
தமிழக அரசின் உத்தரவை ஏற்று நாளை கிளாம்பாக்கத்திலிருந்து பேருந்துகளை இயக்க தயாராக இருப்பதாகவும் தமிழக அரசுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அதே நேரத்தில் ஆம்னி பேருந்துகள் அங்கு நிறுத்துவதற்கு தேவையான இடவசதியும் மேலும் பல உட்கட்டமைப்பு வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறீர்கள். இணைப்பிலிருந்து பேசியமைக்கு நன்றி திரு திருஞானம். தொடர்ந்து நம்முடன் பேசுவதற்காக செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் காத்திருக்கிறார். மாரியப்பன், தமிழக அரசின் இந்த உத்தரவு குறித்தும் விரிவாக சொல்லுங்க.
ஆ வணக்கம் சரவணன். அதாவது இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது அதாவது கோயம்பேடு, சென்னை கோயம்பேடிலிருந்து இருக்கிற பேருந்துகளை பிரித்து அதாவது போக்குவரத்து நெரிசலை தடுத்து கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் அமைக்கிறது தான் அரசோட முடிவு. இது கடந்த ஆட்சியில் அடிக்கல் நடைபெற்று கடந்த மாதம் வந்து முதலமைச்சர் அவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் திறந்து வைத்தார். இந்த நிலையில் தான் இன்று அதாவது பொங்கல் அப்போ பொங்கல் அன்று இந்த பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது நிறைய சர்ச்சைகள் இருந்தன. அதுக்கு கவர்மெண்ட் அரசு தரப்பிலிருந்து நாங்கள் வந்து பேருந்து நிலையங்களை இயக்குறதுக்கோ அதுக்கு அந்த கோயம்பேடுல இருந்து கிளாம்பாக்கம் வருவதற்கு தனி பேருந்துகள்லாம் ஏற்பாடு செய்வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த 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 காலகட்டங்கள்ல ஐந்து நாள் தொடர் விடுமுறையினால எல்லாரும் ஒவ்வொரு நாள் திட்டமிட்டபடி ஒவ்வொரு நாள் கிளம்புறதுனால பெரும்பளவு கிளாம்பாக்கத்துல இருந்தோ கோயம்பேடுல இருந்து பிரிஞ்சு போய் போயிட்டாங்க. ஆனால் பொங்கலுக்கு அப்புறம் அனைத்து பேருந்துகளையும் வந்து கிளாம்பாக்கத்துல இருந்து இயக்குறாங்க. இதுதான் இப்ப நடைமுறையில இருக்கு. ஆனா கிளாம்பாக்கத்துல இருந்து இப்ப இயக்கப்படும் போது இந்த பேருந்துகள் அனைத்தும் வந்து கோயம்பேடுக்குள்ள இனிமே வரவே கூடாது. அதாவது சென்னையில மதுரவாயல் வழியா இருந்தாலும் சரி, வடபழனி தாம்ப தாம்பரம் வடபழனி வழியா இருந்தாலும் சரி, இனிமே ஆம்னி பேருந்துகள் வரக்கூடாது என்ற எச்சரிக்கை அளவு இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து அதாவது போக்குவரத்து தமிழக அரசு கட்டுப்பாட்டில் போக்குவரத்து துறை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்ப ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடியே நாங்க முன்பதிவு செய்து விட்டோம். அதாவது வடபழனி, அசோக் நகர் அசோக் நகர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த ஈக்காட்டுத்தாங்கல் வட அந்த இதுல இருந்து கிண்டியில இருந்து பல்லாவரம் குரோம்பேட்டை வரை இவங்க சென்னைக்குள்ள வந்து இறங்குறதுக்கு, அதாவது பத்து மணிக்கு மேல உள்ள பேருந்துகள்லாம் சென்னைக்குள்ள வந்துதான் போகும். அதே மாதிரி வெளியில இருக்கிற பேருந்துகள் பாத்தீங்கன்னா மதுரவாயில் வழியாக வந்து புறநகர் பகுதிகளை செல்லும். இதுதான் வந்து சென்னைக்குள்ள இருக்கும். ஆனால் இந்த இப்போ போக்குவரத்து துறை விதித்திருக்க கட்டுப்பாடு என்னன்னா, ஆம்னி பேருந்துகள் சென்னைக்குள்ளே வரக்கூடாது. இன்னும் அதாவது இன்று இரவோடு அவங்களுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆம்னி பேருந்து உரிமையாளர்களே நீங்க வந்து உடனடியா வந்து அந்த பேருந்துகளை வந்து முன்பதிவு செய்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க இப்போ தொலைபேசி மூலமா தகவல் தெரியுங்க, நீங்க அனைவரையும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட சொல்றாங்க. ஆனால் பேருந்துகள் பயணிகளை நாங்கள் அலைக்கழிக்க முடியாது, எங்கள் மேல உள்ள நம்பகத்தன்மை குறைஞ்சிடும். ஏன் இந்த அது இது சம்பந்தமா நாங்க வழக்கு தொடர்ந்துருக்கோம், வழக்கு தொடர்ந்து நாங்க எங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கவர்மெண்ட் சொல்லி அரசு தரப்புன்னு சொல்லியிருக்கு, உயர்நீதிமன்ற தரப்புன்னு சொல்லியிருக்கு. இந்த சூழ்நிலையில அவசர அவசரமா, அதாவது நாளை, இது முக்கியமான நாள்னா நாளை, நாளை மறுநாள் சனி ஞாயிறு நாலு நாட்கள் விடுமுறை, தொடர் விடுமுறை வருகிறது. தைப்பூசம், குடியரசு நாள், அடுத்து சனி ஞாயிறு. இந்த விடுமுறையில மக்களை நாங்க அலக்கழிக்க மாட்டோம், எங்க மேல நம்பிக்கை தன்மை போயிடும். இந்த அரசாங்கம் போக்குவரத்து துறை ஏன் கடைசி நேரத்துல வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, இது மக்களே அர்ப்பணம் கிடைக்கும், நாங்க வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லல, ஆனால் அங்க எங்களுக்கு வந்து பேருந்து வசதிகளை நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, நாங்க வந்து வசதிகள் பயணிகளை இறக்கி விட்டு நாங்க எங்க போய் நிக்கிறது என்று அரசு தரப்புல கேட்டால் நீங்க திருப்பி மீண்டும் கோயம்பேடுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போக்குவரத்தை குறைக்கிறதுக்காண்டி தான் அங்க வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் நாங்க எதுக்கு அங்க தனியா போகணும்? நாற்பது நாற்பது எண்பது கிலோமீட்டர் எங்களுக்கு தனியா வெளியில போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு செலவு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ வந்து அரசு தரப்புல ஒரு கடைசி உத்தரவு போட்டிருக்காங்க. இனி போக போக இந்த பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்துல நடக்குமா நடக்கலையா, இல்ல ஆம்னி பேருந்துகள் இருக்குமா இருக்குமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு மணி நேரத்துல தெரியும் சரவணன்.
புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்குவது தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு குறித்தும், அதே நேரத்தில் ஆம்னி பேருந்துகளை அங்கிருந்து இயக்குவதில் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்தும் விரிவாக வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன். ஆம்னி பேருந்துகள் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இயக்குவது இன்றே.